மனித இனம் வந்து அமைதியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அமைதி எங்கே கிடைக்குதோ அங்கே போகணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அப்போ மதம்லாம் வந்து அமைதியை தரும்னு நினச்சி தான் அங்கே இருக்காங்க. உண்மையிலே அது மதம், அது அமைதியை தராது அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்கன்னா அவங்க மதத்தை விட்டு வெளியே வந்துடுவாங்க. மதத்தில் இருந்து வெளியே வர்றவங்க யார்? இப்போ எனக்கு மத நம்பிக்கை கிடையாது அப்படின்னு யார் சொல்கிறாங்க? அது தனக்கு அமைதியை தராது, மக்களுக்கு அமைதியை தராதுன்னு உணர்ந்தவங்க தான் அந்த மத நம்பிக்கையிலேருந்து வெளியில் வர்றாங்க. மதத்தில் இருக்கிறவங்க அது அமைதியை தரும்னு நினச்சிக்கிட்டு தான் அங்கே இருக்காங்க. அப்போ அது தராதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. அப்போ அந்த மாதிரி மனிதர்கள் எங்கே அமைதி கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கே கிடைக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதை பிடிச்சிப்பாங்க, அதை கெட்டியாக பிடிச்சிப்பாங்க. கண்டிப்பாக உலக மக்கள் அனைவருக்கும் அமைதி கிடைப்பது என்பது ஒரே இடமாக தான் இருக்கும், ஒரே தீர்வாக தான் இருக்கும். அதற்கான தீர்வு ஒன்றா தான் இருக்கும், வெவ்வேறு தீர்வுகள் இருக்காது. ஒரே தீர்வு, இங்கு தான் அமைதி கிடைக்கும் அப்படின்னா, அப்போ அதை நோக்கி போகும்போது அது வரைக்கும் மக்கள் எதை நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த பொய்யான நம்பிக்கைகளை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ அமைதி எங்கே கிடைக்கும்? முதல்ல வந்து அமைதி வந்து ஆரோக்கியம்தான் அமைதியை கொடுக்கும். இப்போது நோய்ங்கிறது என்னது? அது ஒரு அமைதியின்மை. அது நோய் இருந்துட்டாலே மனசில் அமைதி இருக்காது, உடம்புலேயும் அமைதி இருக்காது. அப்போ மக்கள் ஏன் ஆரோக்கியத்தை நோக்கி போகிறாங்க? ஏன்னா ஆரோக்கியம்தான் அமைதியை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து ஆரோக்கியத்தை நோக்கி போகிறாங்க. அப்போ ஆரோக்கியமாக போகணுன்னா என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாடு. அப்போ உணவு கட்டுப்பாடு தான் அமைதியை கொடுக்கும் அப்படின்னு இனிமேல் மக்கள் நம்புகிறாங்க, நம்பித்தான் ஆகணும். உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகத்தான் நீங்கள் ஆரோக்கியத்தை அடைய முடியும். உணவு கட்டுப்பாடு இல்லாமல் போனதுனால தான் உணவில் எந்தவித கட்டுப்பாடுமே இல்லாமல் எல்லா உணவுகளையும் சாப்பிட்டாங்க, மாமிசம் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க, பால், தயிர், மோர், வெண்ணெய்ன்னு. அதனால் என்ன ஆகி போச்சு? மனிதர்களுக்கு நோய் வந்தது. நோய் வந்தாலே உடம்புலேயும் மனசுலேயும் அமைதி இருக்காது. அப்போது அமைதி என்பது இதற்கு தீர்வு கிடையாது. இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா, கண்டதையும் சாப்பிட்டாக்கா ஒரு ஆரோக்கியம் கிடைக்காது, அமைதியும் கிடைக்காது. ஆரோக்கியம் இருந்தால் தான் அமைதி இருக்கும். அப்போ மனிதர்களுக்கு வந்து அப்போ உணவு கட்டுப்பாடு தான் அமைதியை தரும் அப்படிங்கிற உணவு மூலமாக எப்படி அமைதியை பெறுவது? கட்டுப்பாடுடன் உணவுகளில் கட்டுப்பாடு இருந்தால் உணவு மூலமாக நாம் அமைதியை பெற முடியும். இதுதான் வந்து தீர்வாக நம்ம பார்க்குறோம். அப்போ உணவு மூலமாக, உணவு கட்டுப்பாடு மூலமாக ஒரு அமைதி. அதுக்கப்புறம் இன்னொரு அமைதிங்கிறது என்னது? நம்ம வாழுகின்ற இடம். இப்போ நகரங்களில் வாழ்ந்தால் ஏன் விடுமுறைன்னா எல்லோரும் ஊருக்கு, சொந்த ஊருக்கு புறப்படுறாங்க. அப்படிங்கும்போது அப்போ வந்து நகரங்களில் வாழ்ந்தால் மனசில் அமைதி கிடைக்காது, உடம்புலேயும் அமைதி கிடைக்காது, ஆரோக்கியம் இருக்காது. நகரங்களில் வாழ்கிறவர்களுக்கு ஆரோக்கியம் இருக்காது, உடம்புலேயே அமைதியும் இருக்காது. உடம்புல ஆரோக்கியமும் இருக்காது, உடம்புல அமைதியும் இருக்காது. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு கிராமப்புறங்கள், மனிதர்களுடைய வாழ்விடமே காடுகள் தான். நம்ம முன்னோர்கள் வந்து நம்முடைய நாம் இன்றைக்கி குரங்குகள் தானே. குரங்குகள் எங்கே இருந்திருப்பாங்க? குரங்குகளோட உணவு எது? பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான். இதுதான் குரங்குகளுடைய உணவு. அப்படின்னா இது எங்கே கிடைக்கும்? நல்லா காடுகளில் தான் கிடைக்கும். பழங்கள்லாம் எங்கே? பழங்கள் எங்கே கிடைக்கும்? காடுகளில் தான் கிடைக்கும். அப்போ மனிதர்களுடைய உணவு என்பது பழங்கள். அப்போ காடுகள் தான் மனித வாழ்விடம். இதெல்லாம் இந்த உணவுகள்லாம் கிடைக்கிற இடம் எது? காடுகள் தான். காடுகளில் தான் நம்ம வாழ்ந்தோம். அப்போ காடுகளில் வாழ்ந்தால்தான் மனிதர்களுக்கு அமைதி கிடைக்கும். நீங்கள் வந்து சிறுநகரமோ அல்லது வந்து பெருநகரமோ அல்லது மாநகரமோ இங்கெல்லாம் வாழ்ந்தால் அமைதியே கிடைக்காது. இதை மக்கள் உணர்வாங்க. எங்கே அமைதி கிடைக்குதோ அங்கே நீங்கள் போய் தான் ஆகணும். அது மாதிரி உணவு கட்டுப்பாடு. எல்லா உணவுகளையும் சாப்பிட்டாக்கா அமைதி கிடைக்காது, நோய் தான் வரும். நோய் வந்தால் அமைதி இருக்காது. அப்போ ஆரோக்கியமாக இருந்தால் தான் அமைதி என்பது கிடைக்கும். உடம்புல அமைதி, மனசில் அமைதி கிடைக்கும். அப்படின்னா ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. உணவு கட்டுப்பாடு. அப்போ உணவு கட்டுப்பாடு எப்படி என்ன உணவுகளை சாப்பிடணும்? மனித உணவுகளை சாப்பிட வேண்டும். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனித உணவு கிடையாது. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தேன்லாம் மனித உணவு கிடையாது, தேனீக்களுக்கான உணவு. அது மாதிரி வந்து இப்போ அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து மனித உணவு கிடையாது. இது வந்து மனித உணவு கிடையாது. அப்போ இதையும் சாப்பிடக்கூடாது. இதை சாப்பிட்டா ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அது ஒரு அதுக்கு உதாரணம் நம்ம தற்போதுள்ள உலகத்தில் பார்த்திங்கன்னா அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதை தான் பிரதான உணவாக டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க மனிதர்கள். உடம்பு ஃபுல்லாக எல்லாருக்கும் நோய் வந்துருச்சு. நோய் வந்ததுக்கு இந்த உணவுகள். அப்போ அதனால தான் மனிதர்களுக்கு இன்றைக்கி அமைதியே இல்லை. அமைதியை தேடி அமைதி எங்கே கிடைக்கும்னு அலையிறாங்க. ஆரோக்கியம் எங்கே கிடைக்கும்னு அலையிறாங்க. ஆரோக்கியம் எதுனாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்க. அப்போ ஆரோக்கியங்கிறது வந்து உணவின் மூலமாக உனக்கு அமைதி என்பது ஆரோக்கியத்தின் மூலமாக தான் அமைதி கிடைக்கும். அப்படின்னா அமைதிங்கிறது எங்கே கிடைக்கும்? உணவின் மூலமாக. அப்புறம் ரெண்டாவது உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக அமைதியை பெற முடியும். மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் மட்டும்தான் ஆரோக்கியத்தை பெற முடியும். அதன் மூலம் அமைதியை பெற முடியும். அப்புறம் ரெண்டாவது வந்து நம்ம வாழுகின்ற இடம். வாழுகின்ற இடம் எதுவாக இருக்கணும்? காடுகளாக இருக்க வேண்டும். நாமளே திட்டமிட்டு ஒரு காடுகளை உருவாக்கணும். நாம் போயிட்டு ஒரு அடர்ந்த காடுகளுக்கு போய் வாழ முடியாது. கொடைக்கானல் அது பக்கத்தில் இருக்கிற அந்த காடுகள், வீரப்பன் வாழ்ந்த காடுகள், அங்கெல்லாம் போயிட்டு நாம் வாழ முடியாது. அது வந்து இயற்கையான காடுகள். அங்கெல்லாம் போய் நாமளே திட்டமிட்ட ஒரு காடுகளை உருவாக்க வேண்டும். நமக்கு தேவையான பழங்களை தருகிற, உணவுகளை தருகிற மரங்களை நட்டு நாம் விரும்புகிற மரங்களை நட வேண்டும். பிடிக்காத மரங்களை வெட்டிவிட்டு நமக்கு பயன் தருகிற மரங்களை நட்டு ஒரு செயற்கையான காடுகளை உருவாக்கி அங்கே நம்ம வாழணும். ஏனென்றால் மனிதர்களின் வாழ்விடம் காடுகள் தான். காடுகளில் தான் நாம் வாழ்ந்தோம். அப்படி இருக்கும்போது அப்போ அதுதான் நமக்கு அமைதியை தரும், ஆரோக்கியத்தை தரும். அப்போது ஆரோக்கியத்தை தரும். அப்படின்னா இந்த நகரங்கள் நமக்கு ஆரோக்கியத்தை தராது, அமைதியை தராது.
அப்போ அமைதியை தேடி நாம் போகணும். அமைதி எங்கே கிடைச்சாலும் நம்ம போய் தான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு காடுகள் தான் நமக்கு அமைதியை தரும். நாமளே திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான காடுகள் நமக்கு அமைதியை தரும். அடுத்து வந்து உறவுமுறை. அமைதியை தருவதில் மூன்றாவது இடம் உறவுமுறைக்கு நாம் கொடுக்க வேண்டும். முதல் இது உணவு மூலமாக நமக்கு அமைதி கிடைக்கும், அதாவது ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் அமைதிக்கு உதவும். அப்போது உணவு மூலமாக நமக்கு அமைதி கிடைக்கும். ரெண்டாவது வசிக்கின்ற இருப்பிடம், நம்ம எங்கே வசிக்கிறோம். நம்ம இந்த காங்கிரீட் கட்டடத்தில் பக்கத்தில் உள்ளவங்களோட பேசாமல் இல்லை இந்த மாதிரி நகர வாழ்க்கை, மாநகர வாழ்க்கை இதெல்லாம் அமைதியை தராது, ஆரோக்கியத்தை தராது. ஆரோக்கியத்தை தரணுன்னா நம்ம வந்து காடுகளில் வசிக்க வேண்டும். அப்புறம் வந்து மூணாவது வந்து அமைதியை தருவதில் மூன்றாவது இடம் பிடிப்பது உறவுமுறை. உறவுமுறை மனிதர்களோடு இப்போ அதாவது தினம் இந்த மாதிரி தனிமையில் நகரங்களில் வசிப்பதை விட உறவுமுறைகளோடு ஒரு கூட்டு குடும்பமாக வசிக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். உடம்புல ஆரோக்கியம் ஏற்படும், உடம்புல அமைதி ஏற்படும். எதையும் நம்ம மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கணும். ஒரு கூட்டு குடும்பம், நண்பர்கள், ஒரு ஊர் கிராமம் கிராமமாக வசிக்கும்போது அங்கே நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. தினசரி வாழ்க்கையில் அப்புறம் வந்து நிறைய பேசணும், அப்புறம் விளையாடணும், ஆடணும், ஓடணும், இந்த மாதிரி நடக்கணும். இந்த மாதிரியான வாழ்க்கைக்கு ஒரு கிராமம் ஏற்றதாக இருக்கும். திட்டமிட்டு நாமளே உருவாக்கக்கூடிய ஒரு காடு கிராமம், கிராமம் என்பது அதற்கு பேர் வச்சு அதில் வாழணும். அப்போ உங்களுக்கு நிறைய உறவினர்கள் கிடைப்பாங்க. நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும், நாடோடித்தனமாக வசிக்கக்கூடாது. அப்போ குடும்பம், கூட்டு குடும்பமாக நம்ம வசிக்கும்போது நமக்கு நிறைய உறவினர்கள் கிடைப்பாங்க, நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்போது நல்லா பேசலாம், மனம் விட்டு பேசலாம், நம்பிக்கையான உறவுகள் கிடைக்கும். அவர்கள் நம்பிக்கையானவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்ம வந்து ஒரு கிராமத்தில் வசிக்கிறோம் அப்படின்னா நிலையாக ஒரு இடத்துல வசிக்கிறோம், வாகனங்கள் இல்லாத ஒரு உலகம், மின்சாரம் இல்லாத உலகம், குடிசையில் வசிக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? பணத்தை எதிர்பார்த்து அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா பணம் என்கிற நடைமுறையே ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அப்படின்னா அவங்க எதை எதிர்பார்த்து பேசுவாங்க? நம்பிக்கையும் அன்பையும், அன்பு பாசத்தை எதிர்பார்த்து தான் பழகுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த உறவுகளை சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி பழகும்போது நம்ம மனம் விட்டு பேசி அதில் வந்து மனசில் அமைதி ஏற்படும். மனம் விட்டு பேசினா தான் மனசில் அமைதி ஏற்படும். வெளிப்படையாக பேசணும், நம்ம நினைக்கிறத பேசணும், பிறர் பேசுவதை கேட்கணும். அதுக்கு நம்பிக்கையான உறவுகள் தேவை. அப்போது உறவு முறை மூலமாக நமக்கு அமைதி ஏற்படும். அப்போது அமைதி என்பது மூன்று வகைகளில் நமக்கு கிடைக்குது. ஒன்று உணவு, உணவு மூலமாக ஆரோக்கியமும், உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியமும், ஆரோக்கியத்தின் மூலமாக அமைதியும் கிடைக்கும். ரெண்டாவது வசிக்கின்ற இருப்பிடம், ஒரு கிராமப்புறங்களில் வசிக்க வேண்டும். அதாவது திட்டமிட்டு நாமளே உருவாக்கிய ஒரு காடுகளில் வசிக்க வேண்டும், குடிசையில் வசிக்க வேண்டும். அதன் மூலம் நமக்கு அமைதி கிடைக்கும். கிராமப்புறங்களில் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். மூன்றாவது உறவு முறை மூலமாக நமக்கு அமைதி கிடைக்கும். இப்போ கிராமப்புறங்களில் வசிக்கிறோம் அப்படின்னாலே இப்போ அங்கே வந்து நம்ம செய்கிற தொழில் விவசாயமாக தான் இருக்கும். விவசாய தொழில் அதுவும் நமக்கு அமைதியை தரும். நிலத்தில் இறங்கி நடந்து, நிலத்தில் நடந்து உட்காந்து நிலத்தை தொட்டு அந்த நிலத்தோடு ஒரு உறவு முறை, அந்த விவசாயத்தை அதன் மூலம் நமக்கு அமைதி கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து இந்த உறவு முறை மூலமாக நம்ம குடும்பமாக, கூட்டு குடும்பமாக நிலையாக ஒரு இடத்தில் வசிக்க வேண்டும். நாடோடித்தனமாக போயிட்டு உறவுகளை பிரிந்து போய்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ மனசில் அமைதி இருக்காது. உறவுகள் தான் மனசுக்கு பலத்தை தரும். ஒரு தனிமையில் இருக்கிறோம் அப்படின்னா அது பலவீனத்தை கொடுக்கும், நம்மளை வந்து பலவீனமாக்கிவிடும். அதனால் உறவு முறை நமக்கு வந்து ஒரு பலத்தை தரும், ஆரோக்கியத்தை தரும், அமைதியை தரும். அந்த மாதிரி இந்த மூணு வகையில் நாம் வந்து அது மாதிரி விவசாயம் பண்ணால் தான் அமைதி கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். ஏன்னா விவசாயத்தில் எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தொழில் விவசாயம். பண்ண வேண்டிய பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எல்லாத்துக்குமே உணவு தேவை. விவசாயத்தோட நோக்கம் உணவு உற்பத்தி தான். எல்லாருக்குமே உணவு தேவை. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யணும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதில் வந்து உடல் உழைப்பு கிடைக்குது. அப்போ உடல் உழைப்பு உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உடல் உழைப்பு உங்களுக்கு அமைதியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை எதெல்லாம் தருதோ அதெல்லாம் அமைதியை கொடுக்கும். அப்போது உடல் உழைப்புடன் கூடிய ஒரு கிராம வாழ்க்கை. அப்போ கிராமத்தில் வசித்தாலே, வசிப்பிடம் கிராமத்தில் வசித்தாலே உங்களுக்கு அங்கே நீங்கள் வந்து நடந்து போகணும், வாகனங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை முறை. அப்போ நீங்கள் எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், ஓடி தான் போகணும். அப்புறம் வந்து விவசாய நிலத்தில் வேலை பார்க்கணும். வெறும் இருப்பிடம் என்பது வெறும் கிராமத்தில் போய் வசிப்பது மட்டுமல்ல, அங்கே ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் நடந்து தான் போவீங்க, ஓடுவீங்க, விளையாடுவீங்க, ஆடுவீங்க, பாடுவீங்க, விவசாய நிலத்தில் வேலை பார்ப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கிராம வாழ்க்கைங்கிறது ஒரு உடல் உழைப்புடன் கூடிய ஒரு இயற்கையான உடல் உழைப்பை வலியுறுத்துகிற, கட்டாயப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கை. அங்கே போனீங்கன்னா அப்போ உங்களுக்கு அமைதி கிடைக்கும். அப்போ அமைதி பாருங்கள், கிராமத்தில் உடல் உழைப்புடன் கூடிய அந்த கிராம வாழ்க்கை முறை, கிராமத்தில் வாழ்கிற வாழ்க்கை முறை, விவசாயம் செய்வது, உணவு கட்டுப்பாடு, அப்புறம் உறவுமுறை, அன்பு, பாசம், இதெல்லாம் வந்து இந்த மூணு விஷயமும் நமக்கு வந்து அமைதியை தரக்கூடியது. உணவு, இருப்பிடம், அதாவது வாழ்விடம், உடல் உழைப்புடன் கூடிய ஒரு வாழ்விடம், வசிப்பிடம், அப்புறம் வந்து உறவுமுறை, இந்த மூணும் நமக்கு அமைதியை தரும், உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். அப்போ அது எங்கே கிடைக்குது? இதுதான், இதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது. ஆமாம், உண்மைதான் அப்படின்னா அப்போ மனிதனா அங்கே போய் தான் ஆகணும். மனிதனும் வந்து உண்மைப்படி தான் வாழும். நீங்கள் வந்து மனிதர்கள் தங்களுடைய சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்க முடியாது. உண்மைகளை வந்து உண்மைகளை மாற்றிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டுலாம் வாழவே முடியாது. நம்மெல்லாம் உயிரினம். நம்ம வந்து நம்மளை மீறி ஒரு விஷயத்துக்கு நம்மளை ஆட்கொள்ள வேண்டும். நம்மை மீறிய ஒரு ஆற்றல் நம்மளை வந்து இயக்க வேண்டும். அப்போ நம்ம என்ன பண்ணால் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், அதுக்கு எதிராக இயற்கை வந்து நம்மளை வந்து ஒரு ஆக்கிரமிக்கணும். இயற்கை தனது விதிமுறைகளால் ஆக்கிரமிக்க வேண்டும். அதனால தான் இயற்கையோட விதிமுறை என்ன, அப்போ தான் வாழ்க்கை எளிதாகும். நம்ம என்ன பண்ணுறோம், இயற்கைக்கு எதிராகவே யோசிக்கிறோம், இயற்கைக்கு எதிரான ஒரு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் நமக்கு வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது.
இயற்கை என்ன யோசிக்குதோ அதற்கு அதை இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு இயற்கைக்கு தகுந்தாற் போன்று நாம் மாற வேண்டும். மாறி அதே நேரத்தில் நம்மளுடைய பாதுகாப்பும் அங்கே இருக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை இது ஈஸியாக இருக்கும், ரொம்ப எளிதாக இருக்கும். அப்போ அதை தான் மக்கள் வந்து மக்கள் மனிதர்கள் அதை தான் யோசிக்கிறாங்க. எது அமைதியை தரும், எது ஆரோக்கியத்தை தரும், இயற்கை விதிமுறை என்ன சொல்லுகிறது அப்படின்னு ஏன் ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நம்மளை மாற்றிப்போம் அப்படிங்கிறது தான் மனிதர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. மனிதர்கள் அதைத்தான் எதிர்பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு அமைதியை எது தருதோ அதுக்காக இவங்க எதை வேணாலும் தியாகம் பண்ணுவாங்க. அமைதியை எது தருதோ, ஆரோக்கியத்தை எது தருதோ, அதை எதை வேணாலும். இப்போ வந்து எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு சுகரோ ஏதோ ஒரு நோய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறாரு, டாக்டர் சொல்கிற மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறார்ல. நீங்கள் இனிமேல் குலோப் ஜாம் சாப்பிடக்கூடாது, வெள்ளைச்சீனி கலந்த டீ காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அப்போ உயிர் மேலே அவருக்கு ஆசை இருந்தால் அவர் அதை பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா செத்து போயிடுவார், சீக்கிரமாக செத்து போயிடுவார். அப்போது எவ்வளவு தான் பணம் இருந்தாலும் அவர் தன்னுடைய உடல் நலன் வரும்போது அவரால் தன்னுடைய ஆசைகளை அவர் கட்டுப்படுத்திக்கிட்டு உடல் நலனுக்கு தகுந்தாற் போன்று அவர் மாறுகிறாரா இல்லையா? மாறுறார்ல. அப்போ அதுதான் உடல் நலனுக்கு தகுந்த, உடலுக்கு எது நல்லதோ அதுக்கு தகுந்தாற் போன்று இந்த மனிதர்கள் மாறித்தான் ஆக வேண்டும். நோய்கள் வந்தால்தான் மாறுவார்கள் அப்படி கிடையாது. நோய்கள் வரும்னு தெரியாது, வந்துருச்சு. இப்படியெல்லாம் கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டா நோய்கள் வரும்னு தெரியாது. அப்போ நோய் வந்த பிறகு வேறு வழியில் மாறுறாங்க. நோய் வந்த பிறகு மாறுறாங்க. இப்போ தான் தெரிஞ்சு போச்சே. இப்போ ஏன் வந்து நோய்களை வரவழைச்சிக்கிட்டாங்க? இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியாது மக்களுக்கு. சுகரு, ஆஸ்மா இந்த மாதிரியான நோய்கள்லாம் வரும்னு தெரியாது. தெரியாமல் தான் அந்த வலையில் போய் விழுந்தாங்க, நோய்கள் என்கிற வலையில் விழுந்தாங்க. இப்போ நோய்கள் வந்ததுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு, டாக்டர் சொல்கிற அதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்க அப்படின்னு உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு, அப்படியாவது அந்த நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக போராடுறாங்க. இப்போ இளைய தலைமுறையினர் பார்க்குறாங்க, ஓஹோ இப்போ இளைய தலைமுறையினருக்கு தெரிஞ்சிருச்சு இதை எது சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னு பெரியவங்களை பார்த்து கற்றுக்கிட்டாங்க. பெரியவங்களுக்கு தெரியாது இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு பெரியவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் அவங்க சாப்பிட்டாங்க, நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்டாங்க. கடைசியில் பார்த்தா நோயில் கொண்டு விட்டுருச்சு. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்டாங்க, நோய் வராதுன்னு நினச்சாங்க. கடைசியில் பார்த்தா அது நோயில் கொண்டு விட்டுருச்சு, நோயில் கொண்டு விட்டுருச்சு. அப்போ இதை பார்க்குற இளைய தலைமுறையினர் என்ன பண்ணுறாங்க, ஓ இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம அப்பா அம்மா இதை தான் சாப்பிட்றாங்க, பெரியவங்களாம் இதை தான் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஏன் நோய் வந்ததுன்னு இந்த சின்னவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுக்கப்புறம் யாராவது அதை சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. இதுதான் ரொம்ப அடிப்படையான உண்மை. எப்படி இளைய தலைமுறையினர் இப்போ வந்து போரிட்டாங்க, கடந்த காலங்களில் போரிட்டாங்க நமது முன்னோர்கள்லாம். போரிட்டால் என்ன நடக்கும்? கை கால்கள் வெட்டப்படும், கொல்லப்படுவார்கள். இது முதல்ல தெரியாது. போரிட்டால் முதல்ல தெரியாது.
போர் நடக்கும்போது அவர்களுக்கு வந்து இவ்வளோ அழிவுகள் வருமா, நம்மளை யாரும் கொல்ல முடியாது, நம்மளை யாரும் வீழ்த்த முடியாதுன்னு நினச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க மெத்தனமாக. கடைசியில் யாருக்கு வேணாலும் சாவு வரலாம். ஒரு போர்னு வரும்போது நம்ம எவ்வளோ தான் திறமையாக இருந்தால் கூட சூழ்ச்சியால் கூட நம்ம கொல்லப்படலாம், நம்ம திறமையை வளர்த்துக்கிட்டால் நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம்னு நினச்சிட்டாங்க. நம்ம பெரிய திறமைசாலிகளாக இருக்கும்போது நம்மளை யாரும் வீழ்த்த முடியாது அப்படின்னு நினச்சிட்டாங்க. எப்பேற்பட்ட திறமைசாலியும் ஒரு சூழ்ச்சியால் வெல்லலாம். மனிதர்கள் வந்து விதிமுறைப்படி தான் சண்டையிடுவார்கள் என்றெல்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு சூழ்ச்சியால் அவர்கள் வென்று விடுவார்கள், கொன்று விடுவார்கள் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. சூழ்ச்சியால் கூட உணர்ந்துட்டாங்க. அப்போ வந்து இதெல்லாம் நடக்கும்னு தெரியாது. ஒரு போரில் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரியாது. தெரியாமல் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிற நாம் என்ன பண்ணுறோம்? நான் இப்போ நமது முன்னோர்கள் சண்டை போட்டாங்க. இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம்? ஓ, போர் நடைபெற்றால் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, சாவு எப்போ வேணாலும் வரலாம், அல்லது வெட்டப்படலாம், கை கால்கள் வெட்டப்படலாம், போரில் சண்டையிட்டு கை கால்கள் வெட்டப்படலாம், நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க, அனாதையாக விட்டுருவாங்க, நம்ம போரிட்டு நாட்டை பாதுகாக்கிறதுக்காக சண்டை போட்டோங்கிறதுக்காக நம்மளை வந்து ஒரு கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில், ஒரு ஊனமுற்ற நிலையில் நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க. நம்ம வந்து போருக்கு நாட்டுக்காக தான் சண்டை போட்டோம், அதுக்காக நம்மளை யாரும் தூக்கி வச்சு பராமரிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து முதல்ல தெரியாது. தெரியாமல் ஒரு வேகத்தில் போய் சண்டை போட்டாங்க. இப்போ இளைய தலைமுறையினர் இதை கவனிக்கிறாங்க. நாம தான் வந்து இப்போ நமது முன்னோர்கள் சண்டை போட்டாங்க, நாம் கவனிக்கிறோம். நமக்கு ஓஹோ இதுதான் நடக்கும், போரிட்டால் வாழ்க்கை நாசமாக போயிடும், அதனால் நாம் போரிடக்கூடாதுன்னு நம்ம முடிவெடுத்து இன்றைக்கி நம்ம போரிடாமல் வாழ்ந்துகிட்ருக்குறோம். நம்ம கற்றுக்கிட்டோம் பெரியவங்ககிட்ட. பெரியவங்களுக்கு அது தெரியாது, அவங்க வாழ்க்கையை பார்த்து நாம் கற்றுக்கிட்டோம். அதுபோல் இன்றைய தலைவர் இன்றைக்கி வந்து நாம் வந்து பெரியவர்கள் இருக்காங்க, பெரியவர்கள் அப்புறம் நாம் இருக்கிறோம். அப்போ எல்லோரும் என்ன பண்ணுறோம்? நோய்களை தருக இந்த உணவுகளை சாப்பிட்டா நோய் வரும்னு நமக்கு தெரியாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியாது. ஆனால் சாப்பிட்டுட்டோம், நல்லா சாப்பிட்டோம். அதுபோல் வந்து நோய் வரும்னு தெரியாது, கடினமாக உழைச்சாக்கா நோய் வரும்னு தெரியாது, நல்லா தூங்கணும், தூங்குனா தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும், அதெல்லாம் தெரியாமல் 18 மணி நேரம் உழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடின உழைப்பாளி அப்படின்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டாங்க. எட்டு அப்போ வந்து அந்த பேருக்காக என்ன பண்ணாங்க? தூக்கத்தை புறக்கணிச்சிட்டு 18 மணி நேரம் உழைச்சாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாமல் கடினமாக உழைச்சாங்க. அப்போ அதனாலே வந்து இறந்து போயிட்டாங்க, நோய்கள் வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் இளைய தலைமுறைன்னு கவனிக்கிறாங்க. ஏன்னா பெரியவர்களுக்கு அது தெரியாது. இப்போ இருக்கிற பெரியவர்களுக்கு அல்லது நம்மளை மாதிரியான ஆள்களுக்கு தெரியாது நோய்கள் வருவதற்கு இதெல்லாம் காரணம்னு தெரியாது. என்னென்ன காரணம்னு, நோய்கள் வருவதற்கு என்னென்ன காரணங்கிறது தெரியாது. தெரியாமல் நான் அந்த வலையில் விட்டுட்டோம், விழுந்துட்டோம். நம்மளை பார்க்குற இளைய தலைமுறையினர் இருக்காங்களே, இனிமேல் பிறக்கிற பசங்கள்லாம் நாம் பண்ணுற தப்பை பண்ண மாட்டாங்க. எப்படி பண்ணுவாங்க? ஒரு தப்பு பண்ணால் மனித இனம் இப்படி தான் காலம் கடந்து பாடங்களை கற்றுக்கொள்ளும். ஒரு மனித ஒரு தலைமுறையிலே எல்லாத்தையும் அவங்க கற்றுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு தலைமுறை, ஒரு தலைமுறை பண்ண தப்பை இன்னொரு தலைமுறை பண்ணாது. இப்படி தான் மனித இனம் வந்து பாடம் கற்றுக்கும். அப்போ உணவில் வந்து மனிதர்கள் இவ்வளோ நோய்களோடு இருப்பதற்கு உணவு முறை, உணவு கட்டுப்பாடு இல்லை, மனித உணவுனா என்னன்னு தெரில, கண்டதையும் சாப்பிட்றாங்க, அதுதான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து ஆடம்பரமாக வாழ்ந்தால் நம்ம வந்து நிம்மதியாக வாழ முடியாது, கடினமாக உழைக்கணும், தூங்குவதற்கு கூட நேரம் கிடைக்காது, மகிழ்ச்சியாக வாழ முடியாது, ஒரு குடும்பத்தோட நேரம் செலவழிக்கும். இதெல்லாம் வந்து இளைய தலைமுறையினர் நம்மளை பார்த்து கற்றுக்குறாங்க, இந்த பெரியவங்களை பார்த்து கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அவங்க அதே தப்பாக பண்ண மாட்டாங்க. அதனால தான் இந்த உலகம் மாறப்போகுது, மாற்றத்தை சந்திக்கிறது. மாற்றம் எப்படி இந்த மாற்றத்தை எப்படி இந்த உலகம் சந்திக்குது? கடந்த காலங்களில் பாருங்கள், போரிட்டாங்க, இன்றைக்கி ஏன் போரிடலை? இந்த மாற்றத்தை எப்படி இந்த உலகம் அடைந்தது அப்படின்னா, இந்த இளைய தலைமுறையினர் பெரியவர்களை கவனிக்கிறார்கள். இவர்கள் ஏன் இப்படி நாசமாக போனாங்க, ஏன் சண்டை போட்டாங்க, சண்டை போட்டால் என்ன நடக்கும், அதை கற்றுக்கிட்டதுனால தான் அவங்க சண்டை போட்டால் அவங்களுக்கு என்ன நடக்குமோ அது போல தான் நாம் சண்டை போட்டால் நமக்கும் அதுதான் நடக்கும். அதனால் நாம் சண்டை போடக்கூடாது. இப்படி தலைமுறை கடந்து இப்போ அதே பெரிய நமது முன்னோர்களுக்கு தெரியாது, சண்டை போட்டால் என்ன நடக்கும், போரிட்டால் என்ன நடக்கும், இந்த உயிர் பலி, அதுக்கு பிறகு என்ன இருக்குது, ஒருவேளை கை கால்கள் வெட்டப்பட்டால் அதுக்கப்புறம் இந்த ஊனமுற்ற கைகால்களோடு ஒரு வாழ்ந்தால் என்ன மரியாதை கிடைக்கும், வாழ்க்கையில் முக்கியத்துவம் என்ன இருக்கும், வாழ்வதற்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இதையெல்லாம் வந்து தெரியாமல் அவங்க அந்த வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாங்க. போர்னோடனே ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கடைசியில் போரிட்டு நாசமாக போனாங்க. அதை பார்த்த நாம் வந்து நம்ம போரிடாமல் இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். போர் எங்கே நடந்தாலும் அதுக்கு நம்ம ஆதரவும் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி தான் வந்து மனித இனம் பாடம் கற்றுக்கொள்கிறது. அப்போ இன்றைக்கி வந்து நோய்களுக்கு காரணம் என்னது அப்படிங்கிறத வந்து நாம் கற்றுக்கிட்டோம். இப்போ நாம் உணர்ந்துட்டோம். எனக்கு தெரியாது, இப்போ எனக்கும் நோய் வந்தது, என்ன எடுத்துக்கிட்டால் எனக்கும் நோய் வந்தது, எனக்கு தெரியாது இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியாது. அதனால் நான் அதை சாப்பிட்டேன். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியாது. நான் அதை தெரியாமல் சாப்பிட்டுட்டேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு நோய்களுக்கு என்ன காரணம். மனிதர்கள் எல்லா உணவுகளையும் சாப்பிட்றாங்க, கண்டதையும் உணவு கட்டுப்பாடு இல்லை மனிதர்கள்ட்ட. எங்கே வாழணும், இப்போ எங்கே வாழணும்? ஒரு கிராமத்தில் தான் வாழ வேண்டும், அமைதி அங்கு தான் கிடைக்கிறது. அப்போ அதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வந்து ஆராய்ச்சி பண்ணுறேன். அப்போ இனிமே பிறக்கிற பசங்களுக்கு அந்த ஆராய்ச்சி அவர்களுக்கு இனிமே நாம் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிட்டது போல் அவங்களும் கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கணும். நாம் எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறோம்? நமக்கு பின் வருகிறவர்கள், நாமளும் சரி, நமக்கு பின் வருகிறவர்களும் பயனடைய வேண்டும். நமக்கு பின்னாடி யாருக்காக நான் அதை பண்ணணும்? யாரோ ஒருத்தர் அப்படி கிடையாது. இப்போ நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் வந்து பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்காக நான் எனக்கு தெரிந்த சிறுவர்கள் இருப்பாங்க, சிறு வயதில் உள்ளவர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கைக்காக பெரியவர்கள் உழைக்கிறார்கள். அதனால தானே பெரியவர்களை வந்து கடவுளாக ஏன் நினைக்கிறாங்க? அப்போ நாம் வந்து கடவுளாக நடந்துக்கணும், பெரியவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இளைய தலைமுறை நல்லா வாழணும், நாம் படுற கஷ்டத்தை அவங்க படக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிறவங்க தான் பெரியவங்க. இப்போ நான் ஒவ்வொருத்தரும், இப்போ நானும் அப்படி தான் நினைப்பேன், நீங்களும் அப்படி தான் நினைப்பீங்க. உங்கள் பிள்ளைகள், உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன வயசு பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற தப்பை அவங்க பண்ணாக்கா அதை பண்ணாதான்னு சொல்லுவீங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்களோ, பண்ணி நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்களோ, நோய்களை வரவழைத்து கொண்டீர்களோ, அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அது உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும், இப்படிலாம் நடந்துக்காத, இதெல்லாம் தப்பு அப்படின்னு உங்களை விட சின்ன பசங்களுக்கு நீங்கள் வழிகாட்டுவீங்க. இப்படி தான் மாற்றத்தை சந்திக்கிறது. மாற்றம் என்பது எப்படி சந்திக்கிற? இப்போ பாடம் கற்றுக்கொள்வதால் தான் மாற்றத்தை சந்திக்கிறார். மாற்றத்தை இந்த மனித இனம் சந்தித்து கொண்டிருக்கிறது. போரிட்டு கொண்டிருந்த மனித இனம் இன்று அமைதியாக இருக்கிறது. இந்த மாற்றம் கற்றுக்கொள்வதால், பாடம் கற்றுக்கொள்வதால், போரிட்டு சண்டையிடும்போது அவர்கள் அடைந்த வலி, துயரம் இதையெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டதுனால இன்றைக்கி அந்த பாடம் தான் இன்றைக்கி நான் அமைதியாக வாழ்வு. அதுபோல் இன்றைக்கும் நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி வீட்டுக்கு வீடு நோய், மகிழ்ச்சியாக வாழவில்லை. எல்லாரும் காங்கிரீட் வீடுகளில் சிறை கைதிகளாக நாமளே நம்மை சிறை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த வாழ்க்கையும் இதிலிருந்து இதுக்கு என்ன காரணம்? இந்த வாழ்க்கை சரியா? காங்கிரீட் கட்டிடங்களில் வாழ்வது சரியா? இது எல்லாம் இளைய தலைமுறையினர் இருக்காங்களா, சின்ன வயசு பசங்க, அவங்கெல்லாம் நம்மளை பார்த்து பாடம் கற்றுக்கிட்டு அப்போது நம்ம மகிழ்ச்சியாக வாழணும், இந்த மாதிரி வாழக்கூடாது, இவங்கள போல் சும்மா காங்கிரீட் கட்டடங்களில் ஒரு அலங்கார பொம்மை போல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடாது, நல்லா ஆரோக்கியமாக வாழணும், நல்லா இவங்ககிட்ட அன்பு பாசம் இல்லை, அப்போ இவங்ககிட்ட எது மைனஸ் அதை நம்ம வந்து பெறணும். இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கையில் வந்து பெரியவர்களிடம் அன்பு பாசம் எதுவுமே இல்லை. ஆனால் அவர்கள் நல்ல காங்கிரீட் கட்டடங்களில் வசிக்கிறார்கள், டிவி, மொபைல் ஃபோன் எல்லாமே இருக்குது, ஆனால் அன்பு பாசம் இல்லை. டிவி, மொபைல் ஃபோனுங்கிறது ஒரு சலிப்பாக இருக்கும், சலிப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி மொபைல் ஃபோன், அப்புறம் அடுத்த கட்டத்தில் அது என்னவா மாறப்போகுது, இப்படி மாறிட்டு இது வந்து மாற்றத்து, இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு தராது. எப்போவுமே அன்பு, எப்போவுமே இன்பத்தை தருகிற அன்பு பாசம் இருக்குல்ல, அது எப்போவுமே இன்பத்தை தரும். காதல் என்பது, அன்பு என்பது எப்போவுமே இன்பத்தை தரும். ஆனால் டிவிங்கிறது, மொபைல் ஃபோனுங்கிறது இன்றைக்கி இன்பத்தை தரும், நாளைக்கு தருமா? தராது. நாளைக்கு தரும்னு சொல்ல முடியாது. நாளைக்கு மொபைல் ஃபோனுக்கு பதிலாக வேறு ஒரு டெக்னாலஜி வரலாம், வேறு மாதிரியான டெக்னாலஜி வரலாம். இந்த சினிமாலாம் நம்மளுக்கு போர் அடிச்சிரும். படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சினிமா வந்து சினிமா பார்க்குறதுக்காக மக்கள் ஒரு கூட்டம் அலமோதிட்டு, ஆனால் இன்றைக்கி பாருங்கள் சினிமாவே போர் அடிச்சு போச்சு. புதுசாக என்ன எதுவும் சினிமாவில் இல்லை, சரி எல்லாமே அந்த மாதிரி மாற்றம் என்பது இதெல்லாம் சலிக்கக்கூடியது. இந்த டெக்னாலஜிலாம் சலிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அன்பு, பாசம், காதல், நட்பு இதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து சலிப்பை ஏற்படுத்தாது. இன்னும் லட்சக்கணக்கான வருடங்களானால் கூட, கோடிக்கணக்கான வருடங்களாக இருந்தால் கூட இந்த மனிதனை வாழ்வதற்கான நம்பிக்கையே அன்பு பாசம்தான்.
ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற டிவியோ மொபைல் ஃபோனோ சலிப்பை ஏற்படுத்திடும், போர் அடிச்சிடும், எல்லாம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் போர் அடிக்கக்கூடிய விஷயம். இதனாலே இது வந்து இந்த மாதிரி போர் அடிச்சிரும். இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்க, இயந்திரங்கள் இருக்குது பாருங்கள், இந்த கம்ப்யூட்டர் எல்லாமே இயந்திரம் தான். இது எல்லாமே போர் அடிச்சிரும், சலிச்சு போயிடும், ச்சீ அப்படின்னு குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த காரு பஸ்ஸு இதெல்லாம் வந்து கார் பஸ்ஸு கூட சலிச்சிரும். நீங்கள் ட்ராவலே பார்த்தீங்கன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த ட்ராவலிங் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் பாட்டுக்கு எங்கே வேணாலும் இந்த உலகத்தையே சுற்றுற அளவுக்கு எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா எனக்கு ட்ராவலிங்கே பிடிக்கும். எனக்குள்ளே ஒரு மாற்றத்தை பாருங்கள். ஒரு தனி மனித வாழ்க்கையில் கூட ஒரே ஒரு வாழ்க்கையிலேயே இவ்வளோ மாற்றத்தை நான் பார்க்குறேன். ஏன் இந்த சாதி மதத்து மேலே எனக்கு இருந்த நம்பிக்கை எனக்கு சின்ன வயசில் இருந்தது, இப்போ இல்லை. எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்கள். இந்த பயணிப்பதில், வாகனங்களில் பயணிப்பதில் எனக்கு அவ்வளோ ஆர்வம் இருந்தது. அப்போ எனக்கு இன்றைக்கி இல்லை பாருங்கள், சுத்தமாக இல்லை. வாகனங்களில் பயணிப்பது நிலையாக ஒரு இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. அப்போ இந்த மாற்றம் என்பது இப்படிப்பட்ட இதெல்லாம் கற்றுக்கொள்வதால், பாடங்களை கற்றுக்கொள்வதால், எது உண்மையானது எது நிரந்தரமானது அதை கற்றுக்கொள்வதால் ஏற்படுகிற மாற்றங்கள் இது.